வீட்டில் இருக்கும் சிறு குழந்தைகள் இரவு தூங்காமல் அழுது கொண்டே இருக்கிறது. நள்ளிரவில் தூக்கத்தில் திடீரென எழுந்து பயந்து அழுகிறார்கள் என்றால் தூங்குகின்ற குழந்தையின் பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரில் கல்லுப்பை கரைத்து வைத்தால் குழந்தை நிம்மதியாக தூங்குவார்கள். வாகனங்களில் பயணிக்கும் போது ஒரு சிறிய காகித பூ உங்களோடு எடுத்துச் சென்றால் விபத்துகள் ஏற்படாது. தங்க நாணயம், ரூபாய் நோட்டுகள், நிறைய பணம் உள்ள போன்ற படத்தை காலையில் எழுந்தவுடன் முதலில் நாம் பார்த்தால் நமக்கு நிறைய பணம் சேரும். தூங்கும் போது எப்போதும் இடது கை கீழே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆயுள் நீடிக்கும்.
வீட்டில் தடைபட்டிருக்கும் சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடங்க வேண்டும் என்றால் தூபத்தில் துளசி விதைகளை போட வேண்டும். தூதுவாழை பொடியை தூபத்தில் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பிக்க உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும்.
வீட்டில் தினமும் தூபம் போடும்போது சந்தனப்பொடியை சிறிதளவு சேர்த்து கொண்டால் வீட்டில் தெய்வ கடாட்சம் நிலைத்திருக்கும். குழந்தை வரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினந்தோறும் அகில் பட்டை பொடியை சேர்த்து தூபம் போட வேண்டும்.